நான் ஸ்கூல் படிக்கிறப்போ இந்த வாத்தியார் என்னை ஆடு மேய்க்கிறதா லாய்க்கின்னு சொன்னாரு. அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வெறிக்கொண்டு படிச்சேன்.
சூப்பருங்க. இப்போ என்ன பண்றீங்க நீங்க?
இப்போ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
சித்தி, பக்கத்து வீட்ல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏண்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற?
போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்டா, ஓடா ஓடா.
அது வேற ஒண்ணும் இல்லண்ணே, பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தாராளமா செலவழிச்சேன்னே, அதுக்கு உள்ள புடிச்சு போட்டாங்க.
இல்லடா, அது அநியாய அக்கிரமா இருக்கு. ஒரு தனி மனிதன் பாக்கெட்ல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து செலவு பண்ற கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையா?
அது ஏன் பாக்கெட்ல என்ன, அடுத்தவன் பாக்கெட்டு.
நாயே நாயே, அதுக்கு பேரு பிட் பாக்கெட்னு சொல்றா.
அந்த பிக்கு அசிங்கமா இருந்தது, அதான் கட் பண்ணிட்டேன்.
பாத்தீங்களா, இந்த கம்முனாட்டி இங்கேயே அடிக்கிறானே, இவனை வேற எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க?
வயிற்று வலிக்கு தான் மருந்து கொடுத்தேன்.
வயிற்று வலிக்கா நீ மருந்து கொடுத்த வயித்தால போயிட்டு இருக்கியா?
போகாதே.
போகுதே.
ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரைன்னு ஆறு நாளைக்கு ஆறு மாத்திரை கொடுத்துருக்கனே.
எப்படி எப்படி கொஞ்சம் விவரமா சொல்லு.
நாளைக்கு ஒரு மாத்திரைன்னு ஆறு நாளைக்கு ஆறு மாத்திரை கொடுத்தனே.
அட பாவிங்களா, ஆறு மாத்திரையும் ஒரே நாள்ல கொடுத்துட்டேன். அடே, நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மேரேஜ் பண்ணால் அது அரேஞ்சு மேரேஜ். அதையே மம்மி மிதித்து டாடி உதச்சி தாடி வளர்த்து மேரேஜ் பண்ணால் அதுதான் லவ் மேரேஜ்.
कभी कभी मैं सोचता हूँ कि तुम्हें छोड़कर दूसरी ले आऊं।
अरे तुम मुझे छोड़ के तो देखो, मैं तुम्हें ड्रम में नहीं सीधे दीवार में ही चुनवाऊंगी।
கொண்டு போய் கொடுக்கணுங்க.
என்னங்க எதுக்கு போய் காசு கேட்டுட்டு?
இதுக்கெல்லாம் போய் கேட்டுன்னா கலர் யாரும் கொப்பரா வச்சு விக்கிறான், கடைக்காரன் விக்கிறான். குடுக்கணும் கூட.
சரி, வேணா அந்த பையில வச்சுக்கோங்க.
பையில இது பையில பையில பாத்தீங்களா? பையில உள்ள ஏதாவது டைப் பண்ணிருக்காது, இது பையிலாங்க.
सुनो, रात भर मोबाइल को चार्जिंग पर मत लगाना, वरना बैटरी फट जाएगी।
हाँ? अरे आप चिंता मत करिए जी, मैं बैटरी को निकाल कर चार्जिंग पर लगाऊंगी।
சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எனக்கு ஜுரம் வந்துச்சு. அப்போ டாக்டர் சொல்லுவார், அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு குளிக்காத, மூணு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகாத அப்படின்னாரு.
ஆழமாக யோசிக்காதே குழம்பி விடுவாய். ஆழமாக நேசிக்காதே துன்பப்படுவாய். ஆழமாக நம்பாதே ஏமாற்றப்படுவாய்.